பிறப்பு இறப்பு பதிவேடுகளுடன் வாக்காளர் பட்டியலை தேர்தல் ஆணையம் இணைக்க வாய்ப்புள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. பதினெட்டு வயதிற்கு மேற்பட்ட அனைவரும் வாக்காளர் பட்டியலில் சேர்க்கப்படுவதை உறுதி செய்தல், உயிரிழந்த வாக்காளர்களை வாக்காளர் பட்டியலில் இருந்து நீக்குதல் போன்ற பணிகள் மூலம் வாக்காளர் பட்டியலை தொடர்ந்து புதுப்பிக்க தேர்தல் ஆணையம் நடவடிக்கை மேற்கொண்டு வருகிறது. இதன் ஒரு பகுதியாக வருங்காலத்தில் பிறப்பு இறப்பு பதிவேடுகளுடன் வாக்காளர் பட்டியலை தேர்தல் ஆணையம் இணைக்க வாய்ப்புள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. இந்திய தர நிர்ணய அமைவனத்தின் தர சான்றிதழ் இல்லாத பொருட்களை விற்பனை செய்பவர்கள் மீது கடும் நடவடிக்கை எடுக்கப்படும் என்று சென்னை கிளை இயக்குநர் ஜி பவானி எச்சரிக்கை விடுத்துள்ளார். சமீபத்தில் இணைய வர்த்தக நிறுவனங்களான அமேசான், பிளிப்கார்ட் ஆகியவற்றின் கிடங்குகளில் தரச்சான்று பெறாத பொருட்கள் விற்பனை செய்யப்படுவதாக வந்த புகார்களை தொடர்ந்து அந்நிறுவனங்களின் கிடங்குகளில் நடத்திய சோதனையில் முப்பத்து ஆறு லட்சம் ரூபாய் மதிப்பிலான தர சான்று பெறாத மூன்றாயிரத்து முன்னூற்று எழுபத்து ஆறு பொருட்கள் கைப்பற்றப்பட்டதாகவும், கடந்த இரண்டாயிரத்து இருபத்தி இரண்டு இருபத்தி மூன்றாம் ஆண்டில் இதுபோன்ற இருபத்தி நான்கு சோதனைகள் நடத்தப்பட்ட நிலையில் இரண்டாயிரத்து இருபத்தி மூன்று இருபத்தி நான்காம் ஆண்டில் பதிமூன்று சோதனைகளும் நிகழாண்டில் இதுவரை ஒன்பது சோதனைகளும் நடத்தப்பட்டு தரமில்லாத பொருட்கள் கைப்பற்றப்பட்டதோடு அந்த நிறுவனங்கள் மீது நடவடிக்கையும் எடுக்கப்பட்டுள்ளதாகவும், இதனால் பி ஐ எஸ் தர சான்றிதழ் இல்லாத பொருட்கள் விற்பவர்கள் மீது கடும் நடவடிக்கை எடுக்கப்படும் என்றும், தொகுதி வரையறை கூட்டு நடவடிக்கை குழு மிகப்பெரிய வெற்றி அடையும் என்று கர்நாடக துணை முதலமைச்சர் டி கே சிவக்குமார் தெரிவித்துள்ளார். இந்த ஒருங்கிணைப்பு என்பது ஒரு ஆரம்பம் மட்டுமே என்றும் டி கே சிவக்குமார் கூறியுள்ளார். சென்னை மதுரவாயலில் பர்னிச்சர் கிடங்கில் பயங்கர தீ விபத்து ஏற்பட்டுள்ளது. மூன்றுக்கும் மேற்பட்ட தீயணைப்பு வாகனங்களின் உதவியுடன் தீயை அணைக்க தீயணைப்பு வீரர்கள் போராடினர். தீ விபத்தில் இரண்டு கோடி ரூபாய் மதிப்புள்ள பர்னிச்சர் பொருட்கள் எரிந்து சேதமடைந்துள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. சென்னை மாநகராட்சிக்கு மத்திய அரசு வழங்க வேண்டிய முன்னூற்று ஐம்பது கோடி ரூபாயை இதுவரை வழங்கவில்லை என்று மேயர் பிரியா குற்றம் சாட்டியுள்ளார். மாநிலங்களவையில் மதிமுக தலைவர் வைகோ பேசுகையில், மத்திய அரசின் இந்துத்துவா, ஆர் எஸ் எஸ் கொள்கை, ஹிந்தி, சமஸ்கிருதம் திணிப்பு ஆகியவற்றை தமிழ்நாடு எதிர்க்கிறது. அதனால்தான் உள்துறை அமைச்சகம் தமிழ்நாட்டிற்கான பேரிடர் நிவாரண நிதியை ஒதுக்காமல் எங்கள் பலிகடா ஆக்கியுள்ளது என்று வைகோ பேசினார். மொழி பிரச்சினை தொடர்பான வைகோவின் கருத்துக்களை ஆதரிப்பதாக அதிமுக உறுப்பினர் தம்பிதுரை மாநிலங்களவையில் பேசினார்.
வக்பு சட்ட திருத்த மசோதா மாநில உரிமைகளை பறிப்பதாகவும் அரசியலமைப்பின் மத சார்பின்மை கோட்பாட்டை மீறுவதாகவும் கூறி கேரளா, கர்நாடக சட்டமன்றங்கள் அந்த மசோதாவை எதிர்த்து தீர்மானம் நிறைவேற்றியது. இதேபோன்று தமிழக அரசும் தற்போது நடந்து வரும் சட்டமன்ற கூட்டத்தொடரில் வக்பு சட்ட திருத்தத்தை மத்திய அரசு கைவிடக் கோரி ஒரு தனி தீர்மானத்தை நிறைவேற்ற வேண்டும் என்று எஸ்டிபிஐ கட்சி மாநில தலைவர் நெல்லை முபாரக் தெரிவித்துள்ளார். பாஜக நெல்லை தெற்கு மாவட்ட இளைஞரணி தலைவர் அசோகனின் புதிய சொகுசு கார் ஒன்று பைக் மீது நேருக்கு நேர் மோதிய விபத்தில் இரண்டு பேர் தூக்கி வீசப்பட்டு உயிரிழந்தனர். இதுகுறித்து பணக்குடி போலீசார் வழக்கு பதிவு செய்து பாஜக நிர்வாகியின் கார் டிரைவரான பாலகுமாரிடம் விசாரணை நடத்தினர். இதில் இரண்டு வாரங்களுக்கு முன்புதான் பாஜக நிர்வாகி புதிதாக சொகுசு காரை வாங்கியுள்ளதாகவும் இன்னும் பதிவெண் கூட வாங்கவில்லை என்பதும் தெரியவந்துள்ளது. சென்னையில் மின் மீட்டர் தவறான கணக்கீட்டை காட்டுவதை நிரூபித்து முப்பதாயிரம் ரூபாய் இழப்பீட்டை பெண்மணி ஒருவர் தமிழ்நாடு மின் உற்பத்தி மற்றும் பகிர்மான கழகத்திடம் இருந்து பெற்றுள்ளார். திரிகோணமலையில் சம்பூர் மின் உற்பத்தி நிலையத்தின் கட்டுமான பணிகள் இந்திய பிரதமரின் வருகையின் போது தொடங்கும் என்றும் உறுதிப்படுத்தியுள்ளார். இந்த அறிவிப்பை அந்நாட்டு நாடாளுமன்றத்தில் உரையாற்றும் போது அதிபர் அனுரா திசநாயகே கூறியுள்ளார். அமெரிக்காவில் இருந்து மேலும் இருநூற்று தொன்னூற்றி ஐந்து இந்தியர்கள் விரைவில் நாடு திரும்ப உள்ளனர். பிப்ரவரி ஐந்தாம் தேதி பஞ்சாபில் தரையிறங்கிய விமானத்தில் குறிப்பாக பெண்களின் கை கால்கள் விலங்கிடப்பட்டது தொடர்பாக அமெரிக்க அரசிடம் தன் கவலைகளை மத்திய அரசு வலுவாக பதிவு செய்ததாக வெளியுறவு அமைச்சகம் தெரிவித்துள்ளது. இதுவரை முன்னூற்று எண்பத்தி எட்டு இந்தியர்கள் நாடு திரும்பியுள்ளதாகவும் அவர்களில் நாற்பது சதவீதம் பேர் பஞ்சாபையும் முப்பத்தி நான்கு சதவீதம் பேர் ஹரியானாவையும் சேர்ந்தவர்கள். அடுத்த கட்டமாக அமெரிக்காவிலிருந்து மேலும் இருநூற்று தொன்னூற்றி ஐந்து இந்தியர்கள் விரைவில் நாடு திரும்ப உள்ளதாகவும் குறிப்பிடப்பட்டுள்ளது. திருமலை திருப்பதி தேவஸ்தானத்தில் இந்துக்கள் மட்டுமே பணியமர்த்தப்பட வேண்டும் என்று தெளிவுபடுத்தியுள்ள ஆந்திர முதலமைச்சர் சந்திரபாபு நாயுடு, பிற மதங்களை சேர்ந்த நபர்கள் தற்போது கோவிலில் பணிபுரிந்தால் அவர்களது உணர்வுகள் புண்படுத்தப்படாமல் இடமாற்றம் செய்யப்படுவார்கள் என்றும் மத நிறுவனங்களில் அந்தந்த மதங்களை பின்பற்றுபவர்கள் பணியமர்த்தப்பட வேண்டும் என்றும் வலியுறுத்தியுள்ளார். அமெரிக்காவின் வரி விதிப்பால் பாதிக்கப்பட்ட கனடா வணிகர்களை அந்நாட்டு பிரதமர் மார்க் கார்னி சந்தித்து பேசினார். மேலும் பாதிக்கப்பட்டவர்களுக்கு நிவாரண தொகுப்புகளையும் வளத்திட்டங்களை விரைவுபடுத்துவதற்கான நடவடிக்கைகளையும் கார்னி அறிவித்தார். அத்துடன் கனடாவை இறையாண்மை கொண்ட நாடாக மதிக்கும் வரையில் அமெரிக்காவுடன் பேச்சுவார்த்தை இல்லை என்று கனடா பிரதமர் மார்க் கார்னி தெரிவித்துள்ளார். தங்களிடம் உள்ள பிணை கைதிகளை ஹமாஸ் அமைப்பினர் விடுவிக்காவிட்டால் காசா முனையை தங்கள் நாட்டுடன் இணைக்கப் போவதாக இஸ்ரேல் பாதுகாப்புத்துறை அமைச்சர் எச்சரிக்கை விடுத்துள்ளார்.